Hi friends, Mahanadi serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். பசுபதி கிட்ட வந்து ரொம்பவே சந்தோஷமா ராகினி வந்து பேசிட்டு இருக்காங்க. பா, எனக்கு எப்படி சொல்கிறதே தெரியலப்பா, நான் அவ்வளோ சந்தோஷமா இருக்கேன். நான் சந்தோஷத்தை சொல்கிறதுக்கு எனக்கு வார்த்தை இல்லை, நான் அவ்வளோ சந்தோஷமா இருக்கேன் நல்லா சொல்லி பேசிட்டு இருக்காங்க. இதை கேட்டதும் பசுபதி, என் பொண்ணு இப்போ இல்லைம்மா, எப்பவுமே சந்தோஷமா இருக்கணும், அதுக்காக இந்த அப்பாவால் என்ன செய்ய முடியுமோ அதை நான் கண்டிப்பாக செய்வேன் நல்லா சொல்கிறாங்க. இதை கேட்டு ரொம்பவே ராகினி சந்தோஷத்தில் வந்து இருக்காங்க. அப்போ அஜய் அங்கே வராங்க. அஜய் அங்கே வந்ததுமே வந்து இப்போ நீங்கள் என்ன பண்ணலாம், இதை வச்சு கூட நம்ம ஏதாவது ஒன்று பண்ணலாம், இப்போ விஜயோட சொத்து முழுக்க நம்ம பேரில் வாங்குறதுக்கான பிளான் கூட இதை பண்ணலாம்னு சொல்கிறாங்க. உடனே பசுபதி என்ன சொல்கிற, சொத்து ஆமாம், இப்போ காவேரி வந்து முழுக்க நம்ம கண்ட்ரோல் தான், நீ உண்மை சொல்றியா இல்லையான்னு சொல்லிட்டுலாம் நம்ம கேட்டுட்டு இருக்கோம்ல. இப்போ விஜய் கிட்ட வந்து ஒரு வெள்ளை பேப்பரில் கையெழுத்து வாங்கிட்டு வந்தால் அதை நமக்கு ஏற்ற மாதிரி மாற்றிக்கிட்டா சொத்து முழுக்க நமக்கே வந்துடுமேன்னு சொல்லிட்டு அஜய் சொன்னது. உடனே பசுபதி, மாப்பிள்ள உங்களுடைய டேலண்ட் இருக்கு, நீங்கள் இங்கே இருக்க வேண்டிய ஆளே கிடையாது, என்னை விட பயங்கரமாக யோசிக்கிறீங்க, நான் வந்து இந்த வெண்ணிலாவை வந்து இங்கே விட்டுடணும், அதுக்கப்புறம் அந்த விஜயும் வெண்ணிலாவும் ஒன்றா இருக்கணும், காவேரி வீட்டை விட்டு துரத்தணும், இப்படி மட்டும் தான் பிளான் போட்டேன், ஆனால் நீ வேற லெவலில் பிளான் போடுற, இதுவும் நல்லா தான் இருக்கு, வெண்ணிலா வரட்டும், காவேரி விஜயும் பிரிட்டும், அதுக்கு அடுத்த வேலையை இதை நம்ம செய்யலாம்னு சொல்லிட்டு பசுபதி, ராகினி, அஜய் 3 பேரும் சேர்ந்து பிளான் பண்ணிட்டு இருக்காங்க. அதோட இந்த பிரமவை முடிச்சிருக்காங்க.